மாண்புமிகு அவை தலைவருக்கு வணக்கம் இந்த விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றுவதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன் வணக்கம் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் வரி வருவாய் நிதிப்பகிவில் வஞ்சிக்கப்படுகின்றன என்பதை முதலில் சுட்டிக்காட்ட கடந்த பதினான்காவது நிதிக்குழு மற்றும் பதினைந்தாவது நிதிக்குழு ஆகியவற்றில் மாநிலங்களுக்கு வரி வருவாய் பகிர்ந்தளிப்பதில் நாற்பத்தோரு விழுக்காடு என்றிருந்ததை இப்போது நாற்பது விழுக்காடாக குறைக்கிற முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது இதனை ஒட்டி நேற்று மாண்புமிகு அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நேரில் சந்தித்து முறையிட்டிருக்கிறோம் சற்று முன் பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் திரு அரவிந்த் பனகாரியா அவர்களையும் நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றை கொடுத்திருக்கிறோம் இந்த நாற்பத்தோரு விழுக்காடு என்பதை எக்காரணத்தை முன்னிட்டு குறைக்க கூடாது மாறாக அதனை ஐம்பது விழுக்காடு என்கிற அளவிலே உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம் அதை மீண்டும் இங்கே ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படுகிற நிதி வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்கிற பெயரால் குறைக்கப்பட்டு வருகிறது தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்திய மாநிலங்களே இவ்வாறு வஞ்சிக்கப்பட்டு வருகிறது வளர்ச்சியடைந்த மாநிலங்களை மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுக்கான வரி வருவாய் நிதிப்பகிர்வை உயர்த்த வேண்டுமே தவிர குறைக்க கூடாது வளர்ச்சியடையாத மாநிலங்களை வளர்ச்சிக்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதிலே யாருக்கு மாற்று கருத்து இல்லை ஆனால் மத்திய ஒன்றிய அரசின் திட்டங்களை திறம்பட நிறைவேற்றி வருகிற தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்கிற பெயரால் வஞ்சிப்பது தண்டனையாக இருக்கிறது இப்படி இந்த மாநிலங்களை தண்டிப்பது நியாயமா என்பதை இங்கே கேள்வியாக எழுப்ப விரும்புகிறேன் ஒட்டுமொத்தத்திலே ஒன்பதாவது நிதிக்குழுவின்படி தமிழ்நாடுக்கு ஒன்பது சதவீதம் நிதி பகிர்வு கிடைத்தது ஆனால் கடந்த பதினைந்தாவது நிதிக்குழுவில் குறைந்திருக்கிறது எண்ணி பார்க்க வேண்டும் மத்திய அரசு அதாவது இந்திய ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு நிதி சுமைகளை அதிகரித்து வருகிறது எண்ணற்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதில் மான்னிய சதஸ்யோ சபா கி செஹமதி ஹோ தோயின் விஷயோக்கி சமாப்பித்த சதுங்கி கார்வாய் பண்ணாதீஜாய் சமயம் எண்ணற்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறது சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம்ஸ் என்கிற ஒன்றிய அரசு பங்கேற்கும் திட்டங்கள் நிதி பகிர்வளிக்கும் திட்டங்கள் அந்த திட்டங்களில் தொடக்க காலங்களிலே இந்திய ஒன்றிய அரசு எழுபத்தைந்து சதவீதமும் மாநில அரசு இருபத்தைந்து சதவீதமும் என்கிற பகிர்வு இருந்தது ஆனால் இன்றைக்கு அது அறுபது நாற்பது என்கிற விகிதத்தில் மாநில அரசுகளுக்கான நிதிச்சுமை அதிகரித்திருக்கிறது இதனை தயவு கூர்ந்து இந்த நிதிச்சுமையை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் இப்போதான் பேசவே தொடங்கி இருக்கிறேன் பிளீஸ் ஜஸ்ட் ஐ நீட் ஃபர்தர் ஒன் மோர் மினிட்ஸ் டூ மினிட்ஸ் அந்த நிதி சுமையை குறைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்திய ஒன்றிய அரசு அது சுமையாக வைத்திருக்கிறது இந்திய ஒன்றிய அரசே எடுத்துக் கொள்கிறது அந்த வருவாயிலும் மாநில அரசுகளுக்கு பங்களிப்பு பகிர்வு தர வேண்டும் என்று நான் வலியுறுத்த விரும்புகிறேன் அதே போல மாநிலங்களுக்கு இந்த நிதி பகிர்வு தொடர்பாக கையாளக்கூடிய கிரைடீரியா அவற்றை டிசைன் செய்ய வேண்டும் மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் பாதிக்கப்படாத வகையில அவற்றை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மன்ரேகா போன்ற திட்டங்களுக்கு இந்திய ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைப்பது ஏற்புடையதல்ல அந்த நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் Thank you, madam, for giving the opportunity. Madam, I will be speaking on, on item 15, 16, 17, 18, 19.